Vijay டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க sakthivel serial ஆக்ட்ரஸான சந்தியாவுக்கும் முரளிகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்களுக்கும் நேற்று மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த முரளிகிருஷ்ணன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மெட்டி ஒலி சாந்தியோட பையன்தான். மெட்டி ஒலி சாந்தி அண்ட் சந்தியா இவங்க ரெண்டு பேருமே சந்தியா ராகம் சீரியலில் மாமியார் மருமகளை நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ரியல் லைஃப்லேயுமே இவங்க ரெண்டு பேரும் மாமியார் மருமகளாயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த பலருமே ஹாப்பியாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் இவங்களோட மேரேஜ் பக்கா அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னு தான் சொல்லப்படுது. பல பேர் இது லவ் மேரேஜாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது, இது ஃபேமிலியில் எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு தான். ஸோ இது 100% அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்ற மாதிரி தகவல்கள்லாம் வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் போன வீக் தான் அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் கம்ப்ளீட்டாக இருந்தது. இந்த நிலையில் நேற்று இவங்களோட வெட்டிங் செம்ம கிராண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. சீரியல் டீம்ல இருந்துமே பல பேர் இவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இவங்களோட வெட்டிங்கில் எடுக்கப்பட்ட பிக்சர்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. சந்தியா தனக்கு கிடைச்ச முதல் சீரியலான கண்மணி சீரியலில் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா சத்யா, சுந்தரி நீயும் சுந்தரன் நானும், நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லி பல சீரியலில் நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ சக்திவேல் சீரியலில் லீடிங் ஆக்ட்ரஸாக நடிச்சிட்டு வராங்க.